உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா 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 என ஏதோ செய்கிறாய்.
டேய் மச்சி, அங்க பாத்தியா யார் நிக்கிறதுன்னு? எங்கடா யார் நிக்கிறது? மச்சான் நீயே திரும்பி பாரு, உனக்கே தெரியும் யார் நிக்கிறாங்கன்னு. அது சரி, பாத்துட்டா போகுது, நமக்கு வேலையே அதுதானே. இப்பவே பாத்துறேன்.
சக்தி இன்னைக்கும் என்னை விட்டுட்டு போயிட்ட. ஏன்டா என்னை விட்டுட்டு போன? ம்ஹும். சக்திக்கு நான் கூப்பிட்டது காதுல விழலன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சக்தி என்னை எப்படி விட்டுட்டு போவான்? சீச்சி ஸ்ரீ, என்ன நீ சக்தியை போய் தப்பா நினைக்கிறேன்? அவன் அப்படிலாம் கிடையாது. நான் இருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா என்னை விட்டுட்டே போயிருக்க மாட்டான். சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ஆட்டோவும் வரல, பஸ்ஸும் வரல. நான் பஸ்ஸுக்காக இங்கே நிற்கிறேன்னு மட்டும் மம்மிக்கும் டாடிக்கும் தெரிஞ்சது அவ்வளோதான். ஐயோ பஸ்ஸு சீக்கிரம் வந்தால் நல்லா இருக்கும்.
என்ன மச்சி, இன்னைக்கும் பச்சை கிளி தனியாவே நிக்குது போல இருக்கு. என்ன பச்சை கிளிக்கு கூண்டு ரெடி பண்ணிடுவோமா? அதுக்குதான் நானும் டைம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த கிளி சிக்கமானதான் பார்த்துட்டு இருக்கேன், ஆனா சிக்க மாட்டேங்குது. அடே என்னடா, இந்த கிளி கண்டிப்பா சிக்கிடும். இதுவே ஒரு அரை மினிட்ல நம்ம கூப்பிட்டா கண்டிப்பா வந்துடும். தட்டி தூக்கிடலாம், கவலைப்படாத. டேய், அப்படி மட்டும் லேசுல எடை போடாத. இவளை மட்டுமே வச்சு எடை போடாத. இவளுக்கு கூட பாதுகாப்பா ரெண்டு பேர் சுத்துறானுங்க தெரியும்ல. டேய் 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 நிறுத்துடா, ரெண்டு பேர்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் ஒருத்தன் மட்டும் தானே, இன்னொருத்தன் தான் இவளை கண்டுக்கவே மாட்டானே. இவ எப்ப பக்கத்துல வந்தாலும் தலை தெறிக்க தெரிச்சிட்டு ஓடுறான். அதனால அவன் நமக்கு பிரச்சனை கிடையாது. இன்னொருத்தன் இருக்கான் பாரு, அவன் தான் நமக்கு பிரச்சனை. அதனால அவன் என்னைக்கு காலேஜுக்கு வராம இருக்கிறான்னு பாரு, அன்னைக்கு தூக்கிடுவோம். ஏன்னா இது கண்டிப்பா நம்ம கூப்பிட்டா நம்ம பின்னாடி வந்துடும். இது ஏற்கனவே ஒரு அரலூசு, கண்டிப்பா கூப்பிட்டான்னு வச்சுக்கேன், அப்படியா ம் நானும் வரேன் அப்படின்னு வந்துடும். டேய் மச்சி, நீ இப்படி சொல்லி சொல்லிதான் நானும் அவளை பிராக்கெட் போடலான்னு நினைச்சு ஒரு நாள் கூப்பிட்டேன். செருப்பை கழட்டி மட்டும்தான் அடிக்கல, மூஞ்சில காருக்கு போயிட்டு போயிட்டா தெரியும்ல. டேய் மச்சான், நீ சரியா அப்ரோச் பண்ணியிருக்க மாட்டேன், அதான் அவ அப்படி பண்ணிட்டான். நீ வேணா இப்ப பாக்குறியா, நான் கூப்பிட்டதும் ஈன்னு பல்ல காட்டுவா, பாக்குறியா? மச்சி வேண்டாம், சொன்னா கேளு. நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோம், ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. எதுவா இருந்தாலும் ஆள் இல்லாத இடத்துல பார்த்துப்போம், அமைதியாயிரு. டேய் நான் என்ன கையை பிடிச்சா இழுக்கிறேன்னு சொன்னேன் பாருடா, நான் பார்த்ததும் அவ என்னை பார்த்து சிரிக்கிறாளா இல்லையான்னு பாரு, அதுலயே உனக்கு தெரியும் நம்ம வலைய வீசுனா இந்த கிளி சிக்கிடும்னு. மச்சி சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம், நீ என்ன பண்ணுமோ பண்ணு. பாருடா மச்சான்.
கடவுளே, பஸ்ஸே ப்ளீஸ் வந்துரு. சக்தி வேற காலேஜுக்கு போய் கிளாஸ் ரூம் போகாம எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் கிளாஸ் ரூம் உள்ளேயே போவான். அதுக்காகவாது கொஞ்சம் சீக்கிரமா பஸ்ஸை அனுப்பிடுங்க கடவுளே.
ஹாய், என்ன ஸ்ரீ தனியா நின்றுட்டு இருக்க? நான் வேணா ட்ராப் பண்ணவா?
சீ பே, உன் பேச்சுக்கு நான் வந்தேனா? எதுக்கு சும்மா சும்மா என் பேச்சுக்கு வந்துட்டே இருக்கேன்? மண்டையில மசாலா எல்லாம் உனக்கு. போடா பொறுக்கி.
மச்சி, ஆஹா, இப்ப இவன் வேற நம்மளை ஓட்டுவானே. லூசுன்னு நினைச்சா எவ்வளவு தெளிவா என்ன பொறுக்கின்னு சொல்லி திட்டுது. இவளா இருடி உனக்கு வச்சுக்கிறேன் ஒரு நாளைக்கு. என்ன மச்சி, நீ அப்ரோச் பண்ணதை விட அவ அப்ரோச் பலமா இருந்தது போல இருக்கு. எனக்காவது தூ அப்படின்னு மட்டும்தான் இருந்தது. ஆனா உனக்கு மூஞ்ச பாரு, பொறுக்கி போடா பொறுக்கி. டேய், ரொம்ப சந்தோஷப்படாத. இவன் இந்த அளவுக்குலாம் அறிவாளித்தனமா பேச மாட்டான். அவன் இன்னொருத்தன் இருக்கான் இல்லையா, அவனோட ட்ரைனிங்கா இருக்கும். அதான் இது இந்த அளவுக்கு பேசுது. நடு ரோட்ல வச்சு என்னை பொறுக்கி நான் திட்டுறோம். இவளுக்கு இருக்கு பாரு, நீ பார்த்துட்டே இருடா. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவளை எப்படி நம்ம அடக்கி காட்டுறனா இல்லையான்னு. மச்சான், அது அருளூசா இருந்தாலும் ஃபிகர் சும்மா செமையா இருக்கு. அதனாலதான் அவ பின்னாடி சுத்துறோம். ஆனா மசிய மாட்டேங்குது. ஆனா ஒன்னா இவ சக்தி பின்னாடி மட்டும் தானே போறான். சக்தி கண்டுக்கிற மாதிரியே தெரியல. ஆனா இவ எதுக்காக அவன் பின்னாடி மட்டுமே போறான்? நம்மளாம் இப்ப பின்னாடி சுத்துறோம். ஒரு நாளாவது நம்மளை ஏறு எடுத்து பார்த்துருப்பான். மச்சி, அது வேற ஒன்றும் இல்லை. இவளோட அப்பனும் அவனோட அப்பனும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து இவளுக்கு அவன் அவனுக்கு இவன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுல இருந்து இவ சக்தி பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். ஆனா எனக்கு என்னமோ சக்திக்கு இவ பேர்ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதனால சக்தியால நமக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனா இன்னொருத்தன் இருக்கான் பாரு, அவனால தான்டா பிரச்சனையே. அதான் மச்சி கேட்கணும்னு நினைச்சேன். அவனுக்கு என்னடா இவ பேர்ல இவ்வளவு அக்கறை? ஆமா, அவன் ஏதாவது லவ் கிவ் பண்றானா என்ன? அதான்டா மச்சான் எனக்கும் தெரியல. அவன் இவ்வளவு லவ் பண்றான் தான் எனக்கும் தோணுது. ஏன்னா ரொம்ப சேஃபா பாத்துக்கிறான். இந்த அளவுக்கு சேஃபாலாம் எவனும் பாத்துக்க மாட்டான். சரி விட்டு பொடிப்போம், எவ்வளவு தூரம் போகுதுன்னு நம்மளும் பாத்துருவோமே.
கடவுளே, பஸ்ஸே வராது போல இருக்கே. எனக்கு அழுக அழுகையா வருது. சக்தி ஏன்டா என்னை விட்டுட்டு போன? எனக்கு அழுகையா வருது.
ஏய் ஸ்ரீ, ஸ்ரீ எதுக்கு பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்கான்? ம் இன்னைக்கு அவன் விட்டுட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். அதான் இவ பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்கான். இவளுக்கும் பல தடவை சொல்லியாச்சு, இவ புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இப்படி பாவம் போல நின்றுட்டு இருக்கா பாரு.
அம்மா, அப்பா, கார்த்திக் நீதானா?
ம் நானே தான். ஆமா, எதுக்கு இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்றுட்டு இருக்கான்? இன்னைக்கும் அவன் உன்னை விட்டுட்டு போயிட்டானா?
கேஜி, சக்தி என்னை விட்டுட்டுலாம் போகல. இன்னைக்கு சக்திக்கு கோச்சிங் இருக்குல்ல, அதான் சீக்கிரமா போறேன்னு என்கிட்ட முன்னாடி சொல்லிட்டு தான் போனானே.
அவனுக்கு கோச்சிங் இருக்கு, அதான் அவன் உன்கிட்ட சொன்னான், அப்படிதானே?
ம் ஆமா கார்த்திக்.
ம் அவன் உன்னை நல்லா ஏமாத்திட்டு இருக்கான். ஆனா உனக்கு அது புரியுதா இல்லையான்னு தெரியல. எத்தனை தடவை தான் சொல்றது. சரி, அவன் தான் கோச்சிங் போறான்னு தெரியுதுல்ல, உங்க அம்மா உன்னை ஆட்டோல அனுப்பியிருப்பாங்களே, இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்க விட மாட்டாங்களே. அப்போ சக்தி உன்னை விட்டுட்டு போனது உங்க அம்மாக்கு தெரியாது, அப்படிதானே?
ம் கார்த்திக், அது வந்து சக்தி பாவம்ல, நான் போய் வீட்டில் சொன்னா சக்தி யாராச்சும் திட்டிட்டாங்கன்னா அதான் நான் எதுவும் சொல்லல, நீயும் சொல்லாத சரியா?
மச்சான் சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள பாடி கார்டு வந்துட்டான் பாத்தியா? ஆமாண்டா மச்சி, இவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவனுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. உடனே அந்த ஸ்பாட்ல வந்து நிக்கிறான்டா. இவன் ஒருத்தன் தான்டா இப்ப நமக்கு தலைவலியா இருக்கானே. அந்த சக்தி கண்டிப்பா நம்மளை கண்டுக்கவே மாட்டான். அவன் நமக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா இப்போதைக்கு நமக்கு பிரச்சனையே இவன் தான்டா. ம் நான் என்ன சொன்னாலும் உன் காதுல விழ போறது கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சக்தி சக்தின்னு தான் சொல்ல போறேன். இதுக்கு நான் என்னத்த சொல்றது? இங்க வேற பொறுக்கி பசங்களாம் நின்றுட்டு இருக்கானுங்க, நீ தனியா நின்றுட்டு இருக்க. உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படி தனியா நிக்காதேன்னு. சக்தி விட்டுட்டு போயிட்டானா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணலாம்ல, நான் அப்படி தானே போவேன், பிக்கப் பண்ணிட்டு போவேன்ல. என்ன?
சாரி கார்த்திக், என் மேல கோவப்படாத. நான் உனக்கு ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேனா, ஆனா பயமா இருந்துச்சு, நீயும் திட்டுவியோன்னு பயமா இருந்துச்சு, அதனால நான் ஃபோன் பண்ணல. நான் பஸ்லயே போயிடலான்னு நினைச்சேன், ஆனா பஸ்ஸே வரல. நல்ல வேளை நீ வந்துட்ட. நீ மட்டும் வரல, நான் இங்கேயே நின்று ஓன்னு அழுதுருப்பேன்.
ஏய் ஸ்ரீ, எதுக்குமா எதுக்கு போய் அலறேன்? சாரிம்மா, நான் இனிமே திட்ட மாட்டேன் சரியா? அதுக்காக இப்படி தனியாலாம் இருக்காத. நீ இந்த மாதிரி தனியாக எங்கேயாவது இருக்கேன்னா எனக்கு உடனே கால் பண்ணு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். இப்படி இனிமே எங்கேயும் தனியாக இருக்கக்கூடாது, புரியுதா? நான் திட்டினா அந்த சமயம் மட்டும் என்னம்மா திட்டுவேன், அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுறேன்ல.
அதுக்கு இல்லை கார்த்திக், நீ என்ன மட்டும் திட்டினா பரவாயில்ல, இங்கேருந்து போய் நீ சக்தியை திட்டுவல்ல, சக்தி பாவம்ல, அவன் ஒன்றும் என்னை வேணும்லாம் விட்டுட்டு போகலல்ல, அவனுக்கு வேலை இருந்ததுனால தானே என்னை விட்டுட்டு போறான். இல்லைன்னா சக்தி என்னை விட்டுட்டே போக மாட்டான்.
ம், உன்னெல்லாம் கடைசி வரைக்கும் திருத்தவே முடியாது. சரி, நான் இதுக்கு மேலே எதுவும் பேச விருப்பப்படலை. வா, காலேஜ் டைம் ஆகுது, கிளம்புவோம். வந்து உக்காரு.
ம் சரி போலாம். ஆனா காலேஜுக்கு போனதும் நீ சக்தி எதுவும் திட்டக்கூடாது, சரியா?
அம்மா தாயே, உன் சக்தியை நான் எதுவும் சொல்லலை, போதுமா? வா.
ம் நல்ல பையன் கார்த்திக் தான் நல்ல பையன். சரி போலாமா நம்ம?
நல்லா சமாளிக்கிறேன், வா. மச்சி, அவன் இங்க தான்டா வரான். டேய் கண்டுக்காத, நான் கண்டுக்காம இருக்கல, அப்படி இரு. கார்த்திக், என்ன கார்த்திக் இப்படி வண்டியை பக்கத்துல எடுத்துட்டு வரேன்? உன் மேல ஏத்தலைன்னு நினைச்சு சந்தோஷப்படு. ஆமா, இங்க என்னடா பண்றீங்க? டேய் கார்த்திக், பஸ் ஸ்டாண்ட் எதுக்கு நிப்பாங்க? பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருக்கோம். பஸ்ஸுக்காக மட்டும் நின்றுட்டு இருந்தோம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ வேற எதுக்காவது இங்க நின்றுட்டு இருந்தேன்னு எனக்கு கேள்விப்பட்டா பொழந்துருவேன் பாத்துக்க.
கார்த்திக் இவன் என்னை பார்த்து விசில் அடிச்சான்டா. விசில் அடிச்சு என்ன ஸ்ரீ நான் கூட்டிட்டு போட்டுமான்னு கேட்டான்டா.
ஐயோ மச்சி, குடிச்சத்தம் போட்டு குடுத்துருச்சுடா. கார்த்திக், ஐயோ நான் தப்பான அர்த்தத்துல கேட்கல கார்த்திக். அவ தனியா நின்றுட்டு இருந்தாலும் நீ இப்ப எப்படி பிக்கப் பண்ணி போன? அந்த ஒரு நல்ல இடத்துல தான்டா கேட்டேன். அவளுக்கு அது தப்பா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தப்பான அர்த்தத்துல கேட்காதவன் எதுக்கடா விசில் அடிச்சு கூப்பிட்டான்? கார்த்திக், அது வந்து பஸ் ஸ்டாண்டு பப்ளிக் பிளேஸ், இங்க போய் ஸ்ரீ பேரை சொல்லி கூப்பிடக்கூடாதுல்ல. அது யாராவது பார்த்து மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்கல்ல, அதனால தான் அதனால தான் விசில் அடிச்சு கூப்பிட்டேன். விசில் அடிச்சு கூப்பிட்டா எவனும் தப்பா நினைக்க மாட்டானோ? நீ எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு தடவை பின்னாடி நீ சுத்துறத பார்த்தேன் உடம்புல தலையே இருக்காது, ஜாக்கிரதை.
ஐ, அப்போ இவன் மொண்டமா திரிவானா? அப்படி கூட தெரிஞ்சா நல்லா தான் இருக்கும்.
ஒட்டி சத்தம் போட்டு கொடுத்த வேலை பார்க்குறேன். என்னைக்காவது தனியா சிக்குவல்லடி, அன்னைக்கு இருக்கு. டேய் என்ன மனசுக்குள்ள வேற என்னமோ நினைக்கிற போல இருக்கேன். கார்த்திக், நான் எதுவும் நினைக்கல, அவ தான் என்ன கிண்டல் பண்றா. கிண்டல் பண்ணா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்ல. நீ இருக்கிறதுனால நான் கோவம் கூட படாம இருக்கேன். நீ விசில் அடிச்சு கூப்பிடும்போது அவ கோவப்படலாம், அப்போ அவ கிண்டல் பண்ணாலும் நீயும் கோவப்படாம தான் இருக்கணும். இன்னொரு தடவை பின்னாடி நீ இருக்கிறத பார்த்தேன் சொன்னதை செஞ்சிருவேன், பார்த்துக்க. போங்கடா. மச்சி, நமக்கு பஸ் வந்துச்சு, வா நம்ம போவோம், காலேஜுக்கு டைம் ஆகுது. ஏய் என்ன உன்னை சும்மா விட்டுட்டு போறேன்னு பாக்குறியா? உனக்கும் இருக்கு, இவன் கூட தானே சுத்திட்டு இருக்கான். ஏதாவது கேள்விப்பட்டேன் அப்புறம் தாண்டி இருக்குது உங்க ரெண்டு பேருக்கும். ஐயோ கார்த்திக், நான் இவன்கிட்ட அவ்வளோ பேசுறதே இல்லை. இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல தான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மீட் பண்ணுமே. நீ நினைக்கிற மாதிரி இவன் என் ஃப்ரெண்டே கிடையாது. அட பாவி, என்னடா பட்டுன்னு ஃப்ரெண்டே கிடையாதுன்னு சொல்லிட்டேன். ஃப்ரெண்டா உயிரான்னு பார்க்கும்போது எனக்கு உயிர் தாண்டி முக்கியம். அவன் அடி எப்படி இருக்குன்னு தெரியும்ல, ஒன்று ஒன்று இடி மாதிரி இருக்கும். எவனால வாங்க முடியும்? ஓடா டேய், அவனுக்கு சொன்னதுதான் உனக்கும். இன்னொரு தடவை ஸ்ரீ பின்னாடி நீங்க இருக்கிறத பார்த்தேன், பார்த்த இடத்துல பொழந்துருவேன், பார்த்துக்கோ. என்ன கார்த்திக், ஸ்ரீ எனக்கு சிஸ்டர் மாதிரி. சிஸ்டர், நான் உங்ககிட்ட ஏதாவது பேசணும் சிஸ்டர்? நான் அமைதியா தானே நின்றுட்டு இருந்தேன்.
ஆமா கார்த்திக், அவன் எதுவும் என்கிட்ட பேசவே இல்லை. இவன் மட்டும் தான் என்னை பார்த்து விசில் அடிச்சு வரியான கூட்டிட்டு போறேன்னு சொன்னான். அதனால நீ இவனை மட்டும் திட்டு, அவனை திட்டாத பாவம்.
பாத்தியா கார்த்திக், என் மேல எந்த தப்புமே இல்லை, சிஸ்டரே சொல்லிட்டாங்க. பாத்தியா, சீக்கிரம் காலேஜுக்கு போய் சேருங்க, போங்கடா. பாத்தியா, உனக்கு சேஃப் இல்லைன்னு எத்தனை தடவை சொன்னேன், எங்கேயாவது கேட்குறியோ? இந்த பொறிக்கு பசங்க நீ எப்போ சிக்குவேன்னு பார்த்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கும் நான் பல தடவை வார்ன் பண்ணிட்டேன். ஆனா அவனுங்க உன் பின்னாடி விடாம சுத்திட்டு இருக்கானுங்க. என்னைக்கு என் கையால வாங்கி கட்டுறானுங்கன்னு தெரியல. போனா போட்டுன்னு விட்டுட்டு வரேன், இருக்கு அவனுங்களுக்கு.
கார்த்திக் நீ கவலைப்படாத, அதான் எனக்கு சக்தி இருக்கான்ல, என்ன சக்தி பத்திரமா பார்த்துப்பான்.
சக்தி, ஆமா ஆமா, அவன் பாத்துக்கிற லட்சணத்தை தான் நான் பார்த்துட்டு இருக்கேனே. ஒரு ஒரு தடவையும் நீ ஏதாவது இடத்துல மாட்டிக்கும் போது நான் தான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிட்டு போறேன். ஆனா நீ என்னடானா சக்தி சக்தின்னு சக்தி புராணத்தை பாடிட்டு இருக்க.
கார்த்திக் எனக்கு தெரியும் நான் தனியா இருக்கிறேன்னு சக்தி தானே உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். அப்புறம் தானே நீ என்னை பிக்கப் பண்ண வந்த.
ஸ்ரீ, என்னால முடியல ஸ்ரீ, ஏமா இப்படி இருக்க? உனக்கு அந்த அளவுக்கு சக்தியை பிடிக்குமா?
என்னடா கார்த்திக் இப்படி கேக்குற? சக்தினா என்னோட உயிர், உனக்கு தெரியும்ல, நீ இப்படி கேக்குற?
ஸ்ரீ, இப்படிப்பட்ட ஒருத்திய அவன் எப்படிதான் அவாய்ட் பண்றதுக்கு மனசு வருதுன்னு தெரியல. ம் சரி, அவன் உன் உயிர், அப்ப நான் யாரு?
நீ என்ன பெஸ்ட் அண்ட் லவ்வபிள் ஃப்ரெண்டுடா. என் ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டா நான் ஃபர்ஸ்ட் எடுத்தது சொல்றது என் கார்த்திகை தான். ம் ஆமா தானே, நீ என்னோட லவ்வபிள் ஃப்ரெண்டு தானே?
ம் ஆமாம்மா, நான் உன்னோட லவ்வபிள் ஃப்ரெண்டு தான். போதுமா?
ம் வெரி குட். இப்படிதான் இருக்கணும் கார்த்திக்னா, இப்படிதான் இருக்கணும் சரியா?
அதுக்கு என்ன, ஸ்ரீ சொல்லிட்டால கண்டிப்பா கார்த்திக் இப்படிதான் இருப்பேன். போதுமா?
நல்ல பையன், என் செல்ல பையன், my lovable ஃப்ரெண்டுடா நீனு.
ம் ஆமா.
தோழா தோழா கனவு தோழா, தோழா தோழா தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும். நட்ப பத்தி நாமும் பேசி தீர்த்துக்கணும். ஒன்ன நான் புரிஞ்சுக்கணும், ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கணும். ஆணும் பெண்ணும் பழகிக்கிட்டா காதலாகுமா? அது ஆயுள் முழுதும் தொடர்ந்தாலும் நட்பு மாறுமா?
கிழக்கே பார்த்தேன் விடியலை இருந்தாய் அன்பு தோழி, என் ஜன்னலின் ஓரம் தென்றலை வந்தாய் அன்பு தோழி, தனிமையில் இருந்தால் நினைவாய் இருப்பாய் அன்பு தோழி, நான் இறந்தோ பிறந்தோ புதிதாய் யானேன் முன்னால் தோழி.
ஸ்ரீ ஸ்ரீ ஒரு நிமிஷம்.
ம் சொல்லு கார்த்திக்.
இப்போ உன் சக்தி எங்க இருப்பான்? கரெக்டா சொல்ல பார்க்கலாம்.
ம் சக்தி கோச்சிங்ல இருப்பான். கோச்சிங்காக தானே சீக்கிரம் வந்தான். அதான் இப்ப அவன் அங்கதான் இருப்பான். நான் இப்ப அங்கதான் போறேன் பாக்கிறதுக்கு. நீ வரியா?
ம் சக்தியை பார்க்க கோச்சிங் கிளாஸ்க்கு போறேன். போலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு சக்தியை பத்தி கொஞ்சம் சொல்லு. சக்தி எப்படிப்பட்ட பையன்மா?
கார்த்திக் என்ன என்ன கிண்டல் பண்ணுறியா? பாத்தியா எல்லாரும் லூசு சொல்ற மாதிரி நீயும் என்ன லூசு நினைச்சிட்டியா?
சீச்சி அப்படிலாம் இல்லைம்மா, சும்மா சக்தியை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன். சொல்லு, நீ சக்தியை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கலாம், அதான் அது என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக கேட்டேம்மா. சொல்லு.
ஓ அப்படியா? நீ கூட எங்கடா எல்லாரும் சொல்ற மாதிரி என்ன லூசு சொல்லுறியோன்னு நினைச்சிட்டேன்.
யார் சொன்னா நீ லூசுன்னு? நீ எவ்வளவு புத்திசாலி பொண்ணுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இங்க இருக்கவனுங்களாம் தான் லூசு, நீ அப்படிலாம் கிடையாது. என் ஸ்ரீயை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சரி, அந்த டாபிக்கை விடு, இப்போ இந்த டாபிக் வா. உன் சக்தியை பத்தி நீ என்ன தெரிஞ்சு வச்சிருக்க புரிஞ்சு வச்சிருக்கன்னு நானும் பார்க்கணும்ல. எங்க இப்போ சக்தி என்ன பண்ணிட்டு இருப்பான்னு சொல்லு.
இப்ப சக்தி ஃபுட்பால் கோச்சிங்ல ஃபுட்பால் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான்.
ஓ அப்படியே. ஆமா, சக்தி பொண்ணுங்க விஷயத்துல எப்படிமா?
Is a gentleman. பொண்ணுங்க விஷயத்துலலாம் அவன் ரொம்ப டீசெண்டா இருப்பான். பொண்ணுங்க பக்கத்துல கூட போக மாட்டான். அவ்வளோ நல்ல பையன் என் சக்தி. என் பக்கத்துல மட்டும்தான் இருப்பானே.
ம் இவ்வளோ அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்க பாரு. சக்தி அவ்வளோ நல்ல பையனாமா, பொண்ணுங்க பக்கத்துலயே போக மாட்டான், அப்படிதானே?
ஆமா கார்த்திக், நீ வேணா பொண்ணுங்களை பார்த்து சைட்டு கூட அடிப்ப. ஆனா என் சக்தி என்னை தவிர வேற யாரையும் பார்க்கவே மாட்டான்.
ம் ஆமாமா, அதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். மற்ற பொண்ணுங்களை தவிர உன்னை மட்டும்தான் பார்க்க மாட்டேங்கிறான். இதை நான் சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டேன். சரி அப்படியே இருக்கட்டும். ஆமா, அங்க யார் இருக்கா கொஞ்சம் பாரு.
எங்கடா?
அங்கட செல்லுக்குட்டி, அங்க திரும்பி பாருங்க, யார் இருக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
அங்கேயா? இந்த பாக்குறேன், பார்த்து சொல்றேன்.
<laughs> எனக்கு சொல்ல வேணாம், நீ பார்த்தா மட்டும் போதுமா பாரு.
ம் சரி.
பெண்கள் நெஞ்சுக்குள்
கையெழுத்து போட்டவன்
பத்து பேர்கள் மத்தியில்
பளிச்சென்று உள்ளவன்
அழுக்குச் சட்டை போட்டாலும்
அழகாய் தோன்றும் ஆணழகன்
பெண்ணின் பின்னால் சுற்றாமல்.
பெண்ணே சுற்றும் பேரழகன் எவனோ.
மாமுவ பாரு மாமுவ பாரு செக்ஸி ஃபிகர் தான். சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜ் பொண்ணுங்கதான். அண்ணன் கையிலக்கு நீ வீட்டுக்கு மாலுக்கு லைஃப் என்ன புக்கு அத புரட்டினா தான் கிக்கு கிக்கு என்ன கிக்கு.
ஏ சக்தி, உன் கையில இருந்தாதான் அந்த கிட்டாரிஸ்டுக்கே அழகு.
அப்படியா? ம், நல்லாவே ஐஸ் வைக்கிறமா நீனு.
சக்தி, அவ சொல்றது உண்மைதான். உன் கையில இருக்கும்போது அந்த கிட்டார் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
சரிம்மா, போதும் போதும், ரொம்ப ஐஸ் வைக்காதீங்கம்மா. ஆமா, கிளாஸ்க்கு போகலாம். இப்படி என் கூட உட்காந்துட்டு இருந்தா கிளாஸ் எப்போ அட்டன் பண்ற மாதிரி?
சக்தி, உன் கூட இருந்தா எங்களுக்கு கிளாஸ்க்கு போகணும்னு எண்ணமே வர மாட்டேங்குது. எங்களை அந்த அளவுக்கு கட்டி போட்டு வச்சிருக்க உன்னுடைய குறும்புத்தனத்தால.
அப்படியா? சரிம்மா, அதுக்காக இப்படியா இருந்துட முடியாதுல்ல. போங்க, போய் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு லெக்சர் இருக்கா, ஏன் ஹிட்லர் வந்துருவான். அவன் வந்து அவன் மட்டும் வரும்போது நீங்க இங்க இருக்கிறத பார்த்தா அவ்வளவுதான், என்ன தொலைச்சு கட்டிடுவான். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் கிளாஸ்க்கு போங்கம்மா, போங்க. ஸ்ரீ, என்னம்மா பாத்துட்டியா? யாரங்கன்னு தெரியுதா?
ஏய் கார்த்திக், அது யாருன்னு உனக்கு தெரியலையா? நம்ம சக்தி தான், நம்ம சக்தி தான் அங்க உட்காந்துட்டு இருக்கான். உனக்கு தெரியாத மாதிரி சொல்றேன்.
ஐயோ என் செல்ல குட்டி, எனக்கு தெரியுதுமா அது நம்ம சக்தி தான்னு. நம்ம சக்தி என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தியா?
ஆமாடா கார்த்திக், நான் பார்த்தேன். எனக்கு இத்தனை நாளா இந்த விஷயமே தெரியாதே.
அப்பாடா, இப்பவாது புரிஞ்சுக்கிட்டா அது போதும். இனிமே கரெக்டா இருப்பான். இப்பவாது சக்தியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆமா கார்த்திக், இவ்வளவு நாள் எனக்கு இந்த விஷயமே தெரியாது. இப்பதான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சது. நல்ல வேளை அதுவும் நீ காமிச்சதால தான் தெரிஞ்சது.
அப்பாடா, நல்லா புரிஞ்சுக்கிட்டான். இதான் இதாண்டி செல்லக்குட்டி வேணும். இப்போவாது அவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியே, அது போதும் எனக்கு.
கார்த்திக், சக்தி பாவம்ல.
பாவமா? எதுக்கு இப்ப நீ அவனை பாவம்னு சொல்றமா?
ஆமா கார்த்திக், பாரு, அவன் ஃபுட்பால் கோச்சிங்காக சீக்கிரம் வந்தான். அந்த கோச்சிங்கை முடிச்சுட்டு இப்போ நம்ம கேர்ள்ஸுக்கெல்லாம் மியூசிக் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கான். இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. எவ்வளவு அழகா அவன் வாசிக்கிறான்ல.
சுத்தம். ம், இப்ப இல்ல, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ திருந்தவே மாட்ட. என் முயற்சி எல்லாம் வேஸ்ட். ம், ஆமாம்மா ஆமா, உன் சக்தி ரொம்ப பாவம். அவன் பாவமா இல்ல நீ பாவமா? இல்ல உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிட்டு இருக்கேனே நான் பாவமான்னு தெரியல.
சரி வா கார்த்திக், எனக்காக சக்தி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவான். போய் நம்ம அவனை பார்த்து பேசுவோம் வா.
வேற வந்தாச்சு, இனி அதை தான் பண்ணணும். வா போ. அவனுக்கு இருக்கு, நீ போ, அப்புறம் தாண்டி அவனுக்கு கச்சேரியே இருக்கு. மச்சான், ஐயோ போச்சு போச்சு, ஹிட்லர் வந்துட்டான். ஏய் லூசுங்களா, கேட்டீங்களா நீங்க? கிளம்புங்க, முதல்ல கிளாஸ் பார்த்துட்டு போங்கடி.
சக்தி சக்தி, இன்னும் கொஞ்ச நேரப்பா.
மண்டை வலி போட்டுருப்பான், கொண்ட கண்டாலும் எகிரிடும். ஒழுங்கு மாதிரி கிளாஸ் ரூம் கிளம்புங்க. இப்ப இதுக்கு அவன் என்ன கத்து கத்த போறான்னு தெரியல. நீங்க முதல்ல கிளம்புங்க. எது வந்தாலும் ஈவினிங் மேல பார்த்துப்போம், சரியா?
சரி சரிப்பா, நாங்க கிளம்புறோம். சரி, நாளைக்கு சினிமாக்கு போலான்னு சொன்னீங்க, என்ன?
அந்த பிளானை பத்தி அப்புறமா குரூப்ல டிஸ்கஸ் பண்ணலாம், சரியா? வீட்டுல முன்னாடி பேசி வைக்காதீங்க, கிளம்புங்க.
சரி சக்தி, நாங்க கிளம்புறோம். பை. லவ் you.
ஆமா, இப்பதான் லவ் you சொல்லுவாங்க. இவ்வளவு நேரம் வாயை பார்த்துட்டு இருந்தாங்க. ம் ம் லவ் you, கிளம்புங்க. மச்சான், முன்னதான் கூப்பிடுறேன். ஆஹா, இவ்வளவு வேற பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டானா? இவன் நடந்ததெல்லாம் அவன்கிட்ட ஒப்பிச்சிட்டு இருப்பாளே. இதுக்கும் சேர்த்து பயங்கரமான தாழ்ச்சி எடுப்பான். ம் டேய் சக்தி, இன்னைக்கு நீ அவ்வளவுதான்.
உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உயிரென்றால் என்றோ ஓர் நாள் பிரிவாயே ஒரு.